அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அள்ளி கொடுத்து வாழ்ந்தவர் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். புரட்சி தலைவர் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கொடைவள்ளல், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட புரட்சி தலைவருக்கு இந்த அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கொடைவள்ளல் தன்மை இயற்கையிலேயே தனது ரத்தத்திலேயே ஊறி இருந்தாலும் கூட ஒரு சில சம்பவம் ஒரு பெண்ணால இவர் இதற்கு மேலும் பெருகூட்டுற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அது என்னங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க. புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் தனது சின்ன வயசுல வறுமையினுடைய கோர பிடியில சும்மா சிக்கி தவித்தாருங்க. ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாம எத்தனையோ நாட்கள் பட்டினியா இருந்திருக்கிறார். திரு மேஜர் சுந்தரராஜன் அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லும்போது கூட சொன்னார், தேவர் பிலிம் சார்பாக விவசாயி என்ற படம் எடுக்கிறாங்க. அந்த படத்தில் புரட்சி விவசாயி நடிக்கிறாரு. ஒரு டைம் கூழ் குடிக்கிற மாதிரி ஒரு காட்சி, அதாவது புரட்சி தலைவர் மேஜர் சுந்தரராஜன் கூழ் கொடுக்குற ஒரு காட்சி. இதுக்காக மறுநாள் அந்த காட்சி எடுக்கிறேன்னு தேவர் சொல்லிட்டாரு. உடனே தலைவர் சரிங்க கூழ் நீ கொண்டு வராதீங்க, நானே கூழ் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மறுநாள் ஒரு பதினாலு பெரிய பெரிய ஃப்ளாஸ்கில் கல்கண்டு பார்த்து கொண்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. கொடுத்துட்டு அந்த யூனிட்ல இருக்கிற மொத்தம் நூறு பேர்த்துக்குமே லைட் பாய் உட்பட எல்லாரும் சாப்பிட்ட பிறகு இந்த காட்சி நாம் எடுக்கலாம் அப்படின்னு எல்லாத்துக்கும் கல்கண்டை பார்த்து கொடுத்துருக்கிறாரு. இதை பார்த்து மேஜர் சுந்தரராஜன் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காரு. அதற்கு பிறகு புரட்சி தலைவருடன் மேஜர் சுந்தரராஜன் நடித்த இன்னொரு படம், என்ன படம்? நான் எண்ணி பிறந்தேன். இந்த படத்தில் நைட் ஷூட்டு பன்னெண்டரை மணிக்கு எடுக்கிறாங்க, சாப்பிட்ற மாதிரி தலைவர் சொல்லிடுறாரு அந்த காட்சியை இப்போ எடுங்கன்ட்டு. அதே மாதிரி பதினாலு வகையான உணவு வகை அங்கே பரிமாறப்பட்டு அந்த காட்சி எடுக்கிறாங்க. புரட்சி தலைவர் மேஜர் சுந்தரராஜனும் அந்த காட்சியில் நடிச்சிடுறாங்க. நடித்து முடிச்ச உடனே தலைவர்கிட்ட மேஜர் சுந்தரராஜன் கேட்குறாரு, ஆமாங்க எப்பயுமே நீங்கள் இந்த மாதிரி பதினாலு வகையான பதார்த்தங்களோடு தான் நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா விவசாயி படத்தில் கல்கண்டு பார்த்து கொண்டு வந்தார்ல, அதை வச்சு கேட்டிருக்காரு. அதற்கு தலைவர் சொன்ன பதிலை கேட்டு மேஜர் சுந்தரராஜன் அவ்வளோ ஆடி போயிருக்காரு. தலைவர் என்ன தெரியுங்களா சொல்லியிருக்காரு, மேஜர் எனக்கு இப்படிப்பட்ட சாப்பாடும் சாப்பிட தெரியும், கூழ் குடிச்சியும் எனக்கு பழகி இருக்கிறேன், எங்கள் அம்மா என்னை அப்படி வளர்த்தி இருக்கிறாங்க, வத்த குழம்பும் சுட்ட அப்பளமும் இருந்தால் கூட எனக்கு போதும், பல நாள் நான் சாப்பாட்டுக்கே இல்லாமல் வயிற்றுல ஈர துணியோட கட்டி கூட நான் இருந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு சும்மா மேஜர் சுந்தரராஜன் அவர்கள் ஆடி போயிருக்கிறாரு, பேர்பட்ட மனிதன்ட்டு. ஆக இவ்வளவுலாம் கஷ்டப்பட்டு வந்தவர் தான் நமது புரட்சி தலைவர். இது எதுக்கு இது உதாரணம் சொல்கிறேன்னா, இப்போ அந்த காட்சி இதுக்கு அப்படி பொருந்தி வருங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். தலைவர் சென்னை யானைக்கவுனியில் இளமை காலங்களில் இருந்த டைமு. அப்போது இவர் டெய்லியுமே வாக்கிங் போவார் தலைவர். அவருக்கு தான் எக்ஸசைஸு, வாக்கிங் இதெல்லாம் வந்து ஒரு மெயின் தலையாய ஒரு கொள்கையாக வச்சுருந்தார். கடைசி வரைக்கும் அவருடைய பாடி, அதாவது அவரோட உடல் அமைப்பு கட்டுக்குலையாமல் என்றும் உலகம் சுற்று வாலிபன் போல இளமையாக இருந்தார்னா அதற்கு மெயின் காரணம் அவருடைய உழைப்பு அண்டு அதனுடைய எக்ஸசைஸ். அது மாதிரி இவர் டெய்லியும் வாக்கிங் போய்கிட்டு இருக்கிறாரு. சென்னை யானைக்கவுனியில் இருக்கும்போது தனியாக போக மாட்டார், தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களோட தான் போவார். அப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு புட்டு வைக்கிற ஒரு அம்மா, ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அந்த கடையில் காலையிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கும்பலாக இருக்குமா. அந்த புட்டு வாங்கி சாப்பிட அவ்வளோ சுவையாக டேஸ்ட்டாக இருக்குமா. நிறையா பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. தலைவர் எப்பயுமே தலைவர் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட வாக்கிங் வரும்போதெல்லாம் பார்த்துருக்கிறாரு. டெய்லியுமே போய் தன் நண்பர்களோட அங்கே புட்டு சாப்பிட்றாரு. சாப்பிட்டவர் தான் இவர் தான் காசு தருவாராம். தலைவர் தான் அந்த நண்பர்களுக்கு சேர்த்து இவர் தான் காசு தருவாராம். இது நாலு ஒரு மணி பொழுது ஒரு வண்ணமும் டெய்லி தலைவருக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட வாக்கிங் போகிறது வர்றது, அங்கே புட்டு வாங்கிக்கிறது, அதுக்கு தலைவரே காசு தர்றது, இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு டைம் என்னாச்சு, அந்த அம்மா புட்டு கடையில் புட்டு செஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தலைவர் தான் ஃப்ரெண்ட்ஸோட போய் அங்கே நிற்கிறாரு. உடனே பார்க்குறாங்க, என்னப்பா புட்டா அப்படிங்கிறாரு. இல்லைம்மா எனக்கு இன்றைக்கி புட்டு வேணாம் அப்படிங்கிறாரு. ஏன்பா அந்த பெண்மணி கேட்குறாங்க. இல்லைம்மா என்கிட்ட இருக்கிற காசு எனக்கு மட்டும் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்குது, என்னுடைய நண்பர்களுக்கு இல்லை, அதனால் யாருக்குமே எங்களுக்கு இன்றைக்கி புட்டு வேண்டாம், நாளைக்கு வந்து வாங்கிக்கிறோம், நான் கிளம்புறோம் அப்படின்னு இருக்காரு. ஒன்று அந்த அம்மா சொல்லியிருக்குது, ஏன்பா அதனால் என்ன, நீ இன்னைக்கு எல்லாம் வாங்கிட்டு போங்க, நாளைக்கு காசு கொடுங்க அப்படின்னு அந்த புட்டை பார்சல் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இல்லைம்மா வேண்டாம். இல்லைப்பா நீங்கள் வாங்கிக்கப்பா. ஏன்னா அதாவது அந்த அம்மா நினைக்க தனக்கு காசு இருக்குது, தன் நண்பர்களுக்கு காசு இல்லைன்னாலும் இவரும் சாப்பிடாம போகிறாரு அந்த அம்மா நினச்சிக்கிட்டு கொடுத்துருக்குறாங்க. தலைவர் கேட்குறாரு, ஏம்மா நாளைக்கு நான் காசு தருங்கிற நம்பிக்கையில் புட்டு தரீங்க, நான் அப்படி காசு தரலன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு தலைவர் கேட்டிருக்காரு. அதை பெண்மணி சொன்ன அந்த வார்த்தை சும்மா தலைவர் மனசில் அப்படி ஆழமாக பதிஞ்சிருக்குது. அந்த பெண்மணி என்ன தெரியுங்களா சொன்னாங்க, அப்பா நாளைக்கு நீ வந்து அந்த காசை கொடுத்தீங்கன்னா அது எனக்கு வருமானம், இல்லைன்னா அது தர்ம கணக்கில் போட்டுமே அப்படின்னு சொன்னோன்னு அப்படியே தலைவர் வந்து அப்படியே ஏற்கனவே தலைவர் டெய்லியுமே தான் மட்டும் சாப்பிடாத தன் நண்பர்களுக்கு சேர்த்து அவங்களையும் சாப்பிட வச்சு அவங்களுக்கு சேர்த்து இவர் தான் காசு தருவார். தற்சமயம் தாங்கிட்ட இருக்கிற காசு தனக்கு மட்டும்தான் இருக்குது, தன் நண்பர்களுக்கு சாப்பிட்ற அளவுக்கு காசு இல்லை. அதனால தன் நண்பர்களே சாப்பிடாத போது நான் மட்டும் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு அவங்களுக்காக இன்னைக்கு புட்டே வேணான்னு சொல்கிறாரு. ஆக இயற்கையிலேயே பிறப்பிலேயே அந்த ரத்தத்திலேயே புரட்சி தலைவருக்கு தர்ம சிந்தனை, எல்லாத்துக்கும் வாரி வழங்கணுங்கிற அந்த ஒரு உன்னதமான தர்மம், வள்ளல் குணம் புரட்சி தலைவருக்கு இருந்தது. இப்போ இந்த பெண்மணி சொன்ன வந்தா வருமானம், இல்லைன்னா தர்ம கணக்கு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது தலைவரை மேலும் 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 மெருகேற்றி இன்னைக்கு உலகம் போற்றக்கூடிய கொடை வள்ளலா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. எப்படிங்க? கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ, அண்ணா கொள்கை காக்கும் எங்கள் புரட்சி தலைவர் கரங்களே. உழைத்து உழைத்து உயர்ந்த தலைவன் எந்த தலைவனோ. என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.